நிமிஷா கேரளாவை பூர்வீகமாக கொண்டவர். இருப்பினும், இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாம் மும்பையில் தான். பணிக்காக மும்பை சென்ற மலையாள தம்பதிக்கு பிறந்தவர். மும்பையில் பிறந்து வளர்ந்ததன் காரணமாக நிமிஷா வால் malayalam சரிவர பேச இயலவில்லை. இதன் காரணமாக தனது முதல் திரைப்படத்திற்கு டப்பிங் கலைஞரின் உதவி பெற்றிருந்தார். நிமிஷா வின் தந்தை ஒரு சினிமா காதலர். தந்தையின் சினிமா காதல் மகளையும் விட்டு வைக்கவில்லை. சினிமாவில் சாதிக்க வேண்டி தன்னை சிறு வயது முதலே செதுக்கி வந்தார் நிமிஷா. நிமிஷாவின் முயற்சிக்கு கிடைத்த பலனாக கல்லூரி படிக்கும் போதே தனது முதல் திரைப்படத்தில் thondimuldum triksakshiyum 2017 நடிக்கும் வாய்ப்பு கிடைத்து. கேரளா சினிமாவில் இவரது நடிப்புக்கு கிடைத்த வரவேற்பு அடுத்தடுத்து திரைப்படங்களில் நடிக்கும் வாய்ப்பு உண்டாக்கியது. வெறும் 4 ஆண்டுகளில் 15 திரைப்படங்களில் நடித்து முடித்தார். இவரது நடிப்புக்கு கிடைத்த அங்கீகாரமாக 2019-ஆம் ஆண்டு சிறந்த நடிகைக்கான கேரள மாநில விருது வென்றார். 2021 மற்றும் 2022-ஆம் ஆண்டுகளில் சிறந்த நடிகைக்கான SIIMA விருதையும் வென்றார். malayalam மட்டும் அல்லாது மராத்தி, இந்தி, தமிழ் மற்றும் ஆங்கிலம் என 5 மொழிகளிலும் நடித்துள்ளார். தமிழில் இவர் சித்தா, jigarthanda டபுள் மற்றும் மிஷன் சாப்டா 1 இல் நடித்துள்ளார். முதல் படத்தின் போது தாய்மொழியான malayalam பேசுவதற்கே சிரமப்பட்ட நிமிஷா காலப்போக்கில் தமிழ் பேசவும் கற்றுக்கொண்டார். malayalam, தமிழ் மொழிகளுடன் ஆங்கிலம், இந்தி, மராத்தி என பன்மொழியில் கலக்கும் நடிகையாக தற்போது வளர்ந்து நிற்கிறார் நிமிஷா.